மச்சி வீட்டுக்கு போனியா இல்லையாடா? வீட்டுக்கு போவே பயமா இருக்கு சந்தோஷ். வீட்டுக்கு போனால் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. வீட்டுக்கு போவே பயமா இருக்கு சந்தோஷ். ஏண்டா வீட்டுக்கு போனால் தானே அம்மா என்ன சொல்றாங்கன்னு தெரியும். இங்கே நின்றுக்கிட்டு இருந்தா எவ்வளோ நாளைக்கு இங்கே நிற்ப? வீட்டுக்கு போய் தானே ஆகணும். இன்னைக்கு இப்படி மாட்டுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடா. ஏண்டா அவங்க தான் காலைல கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க, அதையும் மீறி நீ இவ்வளோ அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு போயிருக்க. டேய் இவங்க உள்ளூர் கோயில் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் இந்த கோயிலுக்கு போனேன்டா. அம்மா இங்கே வருவான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. தம்பி நான் வந்ததுனால நீ தப்பிச்ச. அது ஏன்னா உண்மைதான்டா. எப்படி நான் இந்த கோயிலுக்கு தான் போகணும்னு உனக்கு தெரியும்? உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே வந்தேன் தம்பி. என்னடா இப்படி பார்க்குற? உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னு கோபத்தில் இருக்கியா? என் மனசுக்கு ஏதோ தப்பாக பட்டுது, அதனால தான்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். வந்து பார்த்தா அது மாதிரி நடக்குது. தப்பெல்லாம் நினைக்கலடா. சரிடா, எவ்வளோ நேரம் இங்கே நிற்ப, வீட்டுக்கு போ. அதை நினச்சா மச்சான் மனசெல்லாம் பதறுது. ம் காயத்ரி அழைச்சிட்டு கோயிலுக்கு போகும்போதும் பதறல, இப்போ பதறுதா? என்னடா நீனே இப்படி சொல்ற? ஏண்டா உங்க அம்மா பார்த்தனால நீ தப்பிச்ச தம்பி. இதுவே உங்க ஊருக்காரன் பார்த்துட்டு ஒன்றுக்கு ரெண்டா போய் சொல்லியிருப்பான். அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம சார் அப்படியே ஒரு லவ்வரை அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு போறாராம்ல. இதுவே அந்த பொண்ணோடைய அப்பா பார்த்துருந்தா உன்னை உயிரோடு விட்டுருப்பாரா? ஏற்கனவே உன்னை என்ன பண்ணலான்னு கருவம் கட்டிட்டு துரத்திட்டு இருக்காரு. அவ தான் கோயிலுக்கு போறேன்னு சொன்னா நீ என்ன தலையாட்டிட்டு அவளை அழைச்சிட்டு போற? என்ன பிரச்சனை வரும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியாடா நீ? இல்லடா, கோயிலுக்கு கூப்பிட்டதான் நான் அவளை கோயிலுக்கு அழைச்சிட்டு போனதான்னு நினைச்சேனே தவிர பிரச்சனையெல்லாம் யோசிக்கவே இல்லடா. அதான் நான் பின்னாடி நடக்க போறது என்னைக்குடா நீங்கெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருக்கீங்க? சரி மச்சான், அம்மா கிட்ட என்ன சொல்றது? ஏதாச்சும் ஐடியா கொடுடா. ஓவரா கேட்டாங்கன்னா ஆமா லவ் பண்றேன்னு ஒத்துக்கோ. டேய் என்னடா? ஏன்டா நானா பொய்யா சொல்றேன்? உண்மையை தானே சொல்றேன். உண்மையை உடச்சு விட்டுரு போயிட்டே இருக்குடா. டேய் உண்மையை உடச்சு விட்டுட்டு நான் அந்த வீட்டு விட்டு வெளியே போக போறேன். அந்த வீட்டில் தான்டா இருக்கணும். இதை மட்டும் சொன்னா எங்க அம்மா ரியாக்ஷன் எப்படி இருக்கும் தெரியுமா? சொல்லி பாருடா, உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கும். ஏன்டா நீ டெஸ்ட் பண்றதுக்கு நான் தான் மாட்டினாரா? டேய் என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு தெரிய தானே போகுது. நான் போய் இப்போ லவ் பண்றேன்னு சொன்னா உடனே எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஓ சாருக்கு இதுக்கெல்லாம் ஆசை இருக்கா? படிப்பே முடிக்கல, இன்னும் கல்யாணத்தை பத்தி பேசுற நீ? இல்லடா, என்னைக்கு இருந்தாலும் அது நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றது மட்டும் பாரு.
டேய் சித்து, அம்மா உன்னை அழைச்சிட்டு வர சொன்னாங்கடா.
என்னடா சொல்ற? அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாங்களா?
ஆமா, எவ்வளோ நேரம் தான் இங்கே நிப்ப? டேய் நீ வீட்டுக்கு வர வருவ நாங்கள் சேர் போட்டு ஹாலில் உட்காந்துருக்காங்க அம்மா.
என்னடா சொல்ற?
டேய் என்ன நம்பலைன்னா நீனே வந்து பாருடா, அப்படிதான் உட்காந்துருக்காங்க.
சீனு உன்னை நம்பாம வேற யாரும் நம்ப போறான்?
சந்தோஷ், நீ நம்புற அளவு கூட என் அண்ணன் என்ன நம்ப மாட்டான்டா.
என்ன மச்சான் தம்பி சொல்றது பொய்யா இருக்கும்னு நினைக்கிறியா என்ன? டேய் நான் சீனு பொய் சொல்றேன்னு சொல்லடா, அம்மா வாசல்லே உட்காந்துருக்காங்கன்னு சொல்றான்ல, அதான்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
தம்பி இப்போ புலம்பி என்னத்துக்கு ஆக போகுது? எதுவாக இருந்தாலும் சமாளிச்சு தான்டா ஆகணும், வாடா.
போ சித்து, எதுவா இருந்தாலும் சீனு பார்த்துப்பான். என்ன பாக்குற? அவன் இல்லைன்னா இன்னைக்கு அவ்வளோதான். இல்லைன்னா உங்க அம்மா காயத்ரியே கோயிலே ஏதாவது பண்ணியிருப்பாங்க.
சந்தோஷ், நீயாவது என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டியே.
டேய் என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீங்க மாத்தி மாத்தி புகழ்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
சரி, நாங்க புகழ்ந்து பேசிக்கல, நீயே போய் உன் பிரச்சனையை தனியா ஹேண்டில் பண்ண.
டேய் என்னடா இப்படி சொல்றீங்க? ரெண்டு பேரும் துணைக்கு வாங்கடா. ஏய் சந்தோஷ் நீயும் கூட வாயாண்டா.
கோயிலுக்கு நானும் கூட வரேன்னு சொன்னேன், ஒத்துக்கிட்டியா நீ? இப்போ என்னவோ பிரச்சனை நம்பருக்கு உங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கு என்ன கூப்பிடுற? ஆளு விட்டு சாமி, உங்க அம்மா கிட்ட எல்லாம் என்னால பேச முடியாது. நான் வீட்டுக்கு போறேன்டா, போய் நீ பேசு, என்ன நடந்துச்சுன்னு கால் பண்ணி சொல்லுடா. என்னடா நீ என்ன இப்படி சொல்ற? டேய் வேற ஏதாவது பிரச்சனை நான் வருவேன்டா, இந்த விஷயத்துக்கு என்ன கூப்பிடுற?
டேய் சித்து, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், வாடா.
உன் தம்பிக்கு இருக்கிற தைரியம் உனக்கு இல்லை மச்சி. ம் என் சுச்சுவேஷன்ல இருந்து பாரு, உனக்கு அப்பதான் தெரியும். போடா டேய், போய் உங்க அம்மா கிட்ட பேசுடா இதெல்லாம். டேய் சீனு, உன் அண்ணனை அழைச்சிட்டு போடா. வீட்டுக்கு அழைச்சிட்டு போற வழியில பாதியிலே தப்பிச்சு எங்கேயாச்சும் ஓடி போயிட போறான். பேசு தம்பி பேசு. இன்னைக்கு எனக்கு வந்து சுச்சுவேஷன் பிரச்சனை மாதிரி நாளைக்கு உனக்கும் வரும். டேய் அது வரும்போது பார்த்துக்கலாம்டா, வீட்டுக்கு கிளம்புடா.
சித்து, நீ வீட்டுக்கு வரலைன்னா அம்மா இங்கே வந்துருவாங்கடா. அப்புறம் என்ன நடக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வந்துட்டு வீட்டுக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடியே.
போயா சித்து, அவனு எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கான். உங்க அம்மாவே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரிடா நானே போறேன்டா. சரி காயத்ரி பத்திரமா பஸ் ஏற்றி விட்டியா? ம் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ அவளை பற்றி யோசிச்சுட்டு இருக்க. இல்லடா பஸ் ஏற்றி விட்டியா, கிளம்பிட்டாளா நானு? டேய் போடா, போயிட்டு உன் பிரச்சனையை பாருடா. அவளாம் பத்திரமா தான்டா பஸ் ஏற்றி விட்டேன். சரி மச்சி, நான் வீட்டுக்கு போகிறேன், நீனும் பார்த்து வீட்டுக்கு போ. சரி சரி கிளம்பு. சீனோ வீட்டில் என்ன நடக்குதுன்னு கால் பண்ணி சொல்லுடா, இவன் சொல்ல மாட்டான்டா.
சரி சந்தோஷ், நான் உனக்கு கால் பண்ணி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதை விட்டு எனக்கு வேற என்ன வேலை?
டேய் போடா.
வாடா. சொன்னால அம்மா ஹாலில் தான் உட்காந்துருக்காங்கன்னு.
மா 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 என் மேலே கோவமா இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா. மா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைம்மா. மா பேசுங்கம்மா.
டேய் சீனு, நான் யார்கிட்டயும் பேச விரும்பலன்னு சொல்றா.
மா பேசாம மட்டும் இருக்காதீங்கம்மா, நான் பண்ணுறதெல்லாம் தப்பு தாம்மா.
டேய் சீனு, உன்கிட்ட என்ன சொல்றேன், நான் யார்கிட்டயும் பேச விரும்பலன்னு. அப்புறம் எதுக்குடா என்கிட்ட பேசுறாங்க? அம்மா என்னம்மா சித்து, நீனே சந்தேகப்படுறியா? டேய் யாரை பத்தி என்கிட்ட பேசாதடா.
மா பேசாம மட்டும் இருக்காதீங்கம்மா. ஏம்மா இப்போ இப்படி பேசுறீங்க? நான் உனக்கு யாரோ ஆயிட்டேனா?
டேய் சீனு, உன்கிட்ட தானே சொல்றேன். டேய் சீனு, உள்ள போக சொல்லண்டா. டேய் சித்து வாடா.
டேய் நீ கொஞ்சம் நேரம் அமைதியா இரு. மா என்னம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களா போ?
டேய் சித்து, உங்கள்கிட்ட பேசி பேசி இன்னும் கோவத்தை அதிகப்படுத்தாதடா. ரூம்குள்ள தானே போக சொன்னாங்க, வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாங்க. நம்ம அம்மா தானே, நம்ம பேசி சரி பண்ணிக்கலாம்டா, வாடா. டேய் யார் சமாதானப்படுத்தினாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன்டா இந்த விஷயத்துல. டேய் சித்தரும்பு, அவனுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்க. இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியுமா என்னன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. வீட்டுக்கு வெளில இருக்கிறவங்க தான் நம்மளை ஏமாத்திட்டு இருந்தாங்க, இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே நம்மளை ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
மா
சீனா அழைச்சிட்டு போறியா இல்லையா போ? அப்புறமா பேசிக்கலாம், வாடா. சித்து வாடா. டேய் வாடாங்கிறல்ல.
மா மா பேச மாட்டீங்களாம்மா? மா ப்ளீஸ்மா பேசுங்கம்மா.
டேய் அவங்களே கோவத்துல இருக்காங்க, நீ எது சொன்னாலும் அவங்க கேட்குற நிலைமையில இல்லடா, வாடா. பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் பேசணுமாம்ல.
என்னாச்சுன்னா அம்மா இவ்வளோ கோவமா இருக்காங்க?
சித்து, உன் மேலே எவ்வளோ தப்பு இருக்குன்னு கொஞ்சமாச்சும் நீ அனலைஸ் பண்ணியாடா. இப்போ அம்மா மட்டும் டக்குன்னு பேசணும்னு எதிர்பார்க்குற, வாடா.
என்னடா அம்மா ஒன்றுமே பேசாம என் கூட பேச பிடிக்கலன்னு சொல்லி என்னை ரூமுக்கு போக சொல்லிட்டாங்க.
டேய் அம்மாண்ணா அப்படி தானே இருப்பாங்க. கோயிலில் உன்னை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி லவ் பண்ணிட்டு இருக்கியா தம்பின்னு முத்தமாக கொடுப்பாங்க. டேய் அம்மா நம்மள்ட்ட பேசாம எப்படி இருப்பாங்க? ம் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனால் அவங்களே வந்து பேசுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு தம்பி.
அப்பத்தா
ஏன்டா வாத்தக்கர் எவ்வளோ கஷ்டப்பட்டு காலேஜ் படிக்க வைக்கிறான்னு கொஞ்சமா யோசிச்சு பார்த்தியாரா? நீ என்ன ஒரு பொண்ணு அழைச்சிக்கிட்டு சுற்றி நிற்கிற?
அப்பத்தா சுற்றிக்கிட்டுலாம் இல்லை அப்பத்தா, சாமி கும்பிட தான் அப்பத்தா வந்தோம்.
ஓ சாமி கும்பிட உனக்கு ஒரு பொண்ணு கூட தான் போய் நீ காலைல தான் உங்க அம்மா கறி கோயிலுக்கு வாடா சாமி கும்பிடு சொன்னதுக்கு என்ன சொன்ன நீ? நானும் கோயிலுக்கு வர மாட்டேன்னு சொன்னேன். வந்து பார்த்தா நீ என்ன ஒரு பொண்ணு கூட வந்து சாமி கும்பிட்டு இருக்க. நீ அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறத பார்த்தது எனக்கு மனசு பதறி போயிட்டு பெத்த மனசுக்கு எப்பமா கதற கதறி இருக்கும். இந்த காலத்து பிள்ளைங்க பெத்தவங்களை எங்க நினைச்சு பாக்குறீங்க? உங்க சந்தோஷம் மட்டும் போதுன்னு நீங்க இது மாதிரி சுத்தி நிக்கிறீங்க. உங்களை பத்தி எவ்வளவு பெருமையா உங்க ஆத்தக்காரி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா தெரியுமா? இன்னைக்கு எல்லாத்தையும் இப்படி உடச்சு விட்டுட்டே நீ. ரெண்டாவது விக்கெட்டும் காலி. அப்பா தவன் இனிமே உங்ககிட்ட பேசாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் அப்பா மட்டும்தான். அப்பா வந்து என்ன சொல்லுவாருன்னு தெரியல வேற. ஐய் அப்பாவே வந்துட்டாரு.
அப்பா
என்னடா அப்பாவும் சோகமா இருக்காரு. அம்மா சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும். அதான் அப்பா வாங்கிட்டும் பேச மாட்டேங்கிறாரு.
அப்பா நீங்களும் என்கிட்ட பேச மாட்டீங்களாப்பா? டேய் உங்கள் அம்மா கறி எல்லாத்தையும் கால் பண்ணி சொன்னாடா, என்னடா இப்படி பண்ணியிருக்க? இல்லைப்பா சாமி கும்பிட தான்ப்பா கோயிலுக்கு போனோம். எல்லாரும் சாமி கும்பிட தான் கோயிலுக்கு போவாங்க, தூங்குறதுக்கு போவாங்க. என்ன அந்த பொண்ணை லவ் பண்ணுறியா? அப்பா அது வந்து நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன்ப்பா. அதுக்குள்ள அம்மா
அதுக்குள்ள அம்மா பார்த்துட்டாங்க.
எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா உங்கள் அம்மா, கஷ்டப்பட்டு காலேஜுக்கு அனுப்புனா. நானாடா உனக்கு படிக்க வச்சேன், உங்கள் அம்மா தானே. பா படிக்கிறதெல்லாம் நல்லா தானேப்பா படிக்கிறேன். டேய் இதெல்லாம் நம்ம நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு இது மாதிரி லவ் பண்ணுறோமா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லை. காலேஜ் படிக்கிற வயசில். சரி விடு, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ எதை பற்றியும் பேசாதடா. ம் சரிப்பா.
ஏப்பா இப்போ அண்ணா லவ் பண்ணுற சப்போர்ட்டாக இருக்கீங்க, அடுத்து நான் லவ் பண்ணாலும் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்களா? அப்பா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்னவே தேடிட்டு இருக்கீங்க?
ம் இங்கே தான் செருப்பு கிடந்தது, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா நான் காமெடி சொன்னேன்ப்பா.
நான் சீரியஸாகவே செருப்பை தான்டா தேடிட்டு இருக்கேன்.
ஏன்ப்பா ரொம்ப சீரியஸாக இருக்கீங்களோ?
ஆமாம்,
பா அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போங்கப்பா.
உனக்கு வர வர வாய்க்குள் அதிகமாயிட்டுது. சீனு அவனை புடுறாங்க.